வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஜான்டியர் 5104 டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜான்டியர் 5104 tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2010 தயாரிப்புங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து 2011 தான் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. TN 40 Mettupalayam registration number கொண்ட டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. முன்னாடி வந்து பின்னாடி வரைக்கும் வண்டி எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஹெவியான டாப்பு, பெட்டு, பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. வண்டியினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டியினுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 அப்படின்னு சொல்ல இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 42 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து, 9 கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டியை கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா இன்ஜினு, கியரு, கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். எந்த இடத்துலையும் ஒரு துளி சின்ன ஆயில் லீக்கேஜ் கூட இல்லாமல் நல்ல நிலையில் பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய ஜான்டியர் 5104 டிராக்டருங்க. டிஸ்க் பெயிண்டெல்லாம் உள்ளேயெல்லாம் வெளியே தெளிவாக தெரியுமா ரெண்டு சைடுமே வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. சேற்றளவு பணிகளில் இது வரைக்கும் ஈடுபடாத வண்டிங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து டிஸ்க் பெயிண்ட் கூட பேடாக கிடையாதுங்க. நல்ல ஜென்யூனிட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருந்த வண்டிங்க. 45 HP power கொண்ட இன்ஜினுங்க. பார்த்தீங்கன்னா இழுவை திறனில் எந்த விதமான குறைபாடுமே இருக்காதுங்க. இந்த ஜான்டியர் 5104 டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் எலுமாத்தூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. டயர் பாயிண்ட்டுன்னு பார்க்கும்போது 4 டயர்களுமே ஒரு 35% அளவுக்கு பட்டனோடு இருக்குதுங்க. 4 டயர்களுமே நல்ல நிலையில் தான் பட்டனோட தற்போதைக்கு இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த ஜான்டியர் டிராக்டர் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஜான்டியர் 5104 டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.